நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வாய்ஸ் ஆஃப் தமிழின் பேச்சுரிமை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். விஷயம் என்னன்னா, கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி நடைபெற்ற அந்த நியூஸ் எயிட்டீன் சேனல், தமிழகத்தில் இயங்குதில்ல நியூஸ் எயிட்டீன் சேனல், அம்பானியால் நடத்தப்படுகின்ற அந்த சேனல் மக்கள் சபை என்ற ஒரு விவாத நிகழ்ச்சியை நடத்துகிறது. நியூஸ் எயிட்டீன் சேனல் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏவல் ஏவலுக்கு இணங்க, அவர்களுடைய ஃபார்முலா, அவர்கள் போட்டு தருகின்ற வியூகத்திற்கு இணங்க நடப்பது தான் அந்த நியூஸ் எயிட்டீன் சேனல். அதை பார்த்தாவே நல்லா தெரியும் இங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்படியே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பல நூறு கோடி ரூபாய் செலவில் அந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்ம பத்தாயிரம் ரூபாய் செல்ல வச்சுக்கிட்டு கவுண்டர் பண்ணுறோம், அது வேறு விஷயம். இதுதான் டெக்னாலஜி என்பது. ஜாதி மதம் இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லாமல் என்ற விஷயம் இல்லாமல், இன்ன இனம் இன்ன மொழி என்ற எல்லாவற்றையும் கடந்து மனிதர்கள் அனைவருக்கும் சமமான உரி உரிமையை தருவதுதான் டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியில் நம்ம இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் செல்ல வச்சுக்கிட்டு நம்ம எதிர்க்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. நடந்த விஷயத்தை சொல்லுவோம். அந்த விவாத நிகழ்ச்சியில் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும், உலகறிந்த தமிழ் பேச்சாளர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களும், தேனி மாவட்டத்தினுடைய திமுக பிரமுகரும் முன்னாள் எம்பியுமான திரு தங்கள் தமிழ்ச்செல்வன், மதுக்கூர் ராமலிங்கம் இவர்களோடு ஜான் பாண்டியனும் கலந்திருக்கிறார். இதில் அந்த அரங்கம் முழுவதுமே திட்டமிட்டு கூட்டி வரப்பட்டது எல்லாமே நல்லா தெரியுது நமக்கு வெளிப்படையாக. அஇஅதிமுக காரங்களும் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் ஜான் பாண்டியனுடைய கட்சிக்காரர்களும் வந்திருக்கிறார்கள். அவர் பேசுறது அவர் பேசுறதுக்கு மட்டும் நல்லா கைதட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன, முதலில் திமுகவினுடைய இந்த வெள்ளத்து வெள்ளம் வந்தபோது திமுக கைகட்டி வேடிக்கை பார்த்தது என்று ஒரு விஷயத்தை பேசினார். அதுக்கு கைதட்டினாங்க. அதன் பிறகு அவர் கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசுறார். கம்யூனிஸ்டுகளை பேசும்போது உண்டியல் குலுக்குவாங்க, அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் தூங்கிடுவாங்க, சாப்பிட்டு தூங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னார். உடனே அங்கே அரங்கத்தில் இருந்த இரண்டு வலது கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள், பொது உடைமை இயக்க தோழர்கள் அதை எதிர்த்து கோஷம் போட்டார்கள். இரண்டே இரண்டு பேர், வயதானவர்கள், அவ்வளவுதான். கோஷம் போடுறாங்க, பேசுறாங்க, அது வரைக்கும் எந்த சலசலப்பும் இல்லை. அதன் பிறகு ஜான் பாண்டியன் எதுக்குமே சலசல ஜான் பாண்டியன் யாரும் எதுக்கும் செய்ய வேணாம், அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்க, அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்கன்னு திருப்பி திருப்பி அந்த ஒரு கோட் வேர்டை சொல்றாரு. திருப்பி திருப்பி அதை சொன்ன உடனே நீங்க செய்யுங்கன்னு அர்த்தம்.
அப்போ அவர் திருப்பி திருப்பி நீங்கள் யாரும் ஒன்றும் செய்ய வேணாம், நான் கவனிச்சுக்கிறேன், நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லும் போதே அந்த அரங்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன. திபு திபுவென ஜான் பாண்டியன் கூட்டி வந்த அடியாட்கள் உள்ளே நுழைந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து அந்த தோழர்களை சுற்றி சூழ்ந்து கைகலப்பு வருகிறது. கைகலப்பு வரும்போது தான் கொஞ்சம் லேட்டாக மற்றவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த தள்ளுமுள்ளு நடக்குது, அடிக்க விடாமல் தடுக்கிறாங்க பக்கத்தில் உட்கார்ந்துருந்தவங்க. அதன் பிறகு போலீஸ் வந்து அவர்களை எல்லாம் வெளியேற்றுகிறது. இது நடந்த விஷயம். அதற்கு மேல் அந்த நிகழ்ச்சியை பற்றி நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அதாவது இது எல்லாமே செட்டப். News eighteen channel எப்படி இது போலீஸ் போலீஸை கொண்டு வந்திருக்காங்கன்னா இது அப்போ அது செட்டப் தானே. நியூஸ் எயிட்டீன் சேனல் முன்னதாகவே அதிமுகவினரையும் அந்த பாஜகவினரையும் கொண்டு வந்துடுறது அரங்கத்துக்கு. அது போக ஜான் பாண்டியனுடைய அடியாட்கள் கும்பல் ஒன்று அதை வெளியே நிப்பாட்டி வச்சிருந்தா இந்த சேனல் என்ன நட என்ன நினைக்கிறாங்க, எப்படி இதை இந்த இந்த நிகழ்ச்சி எப்படி எடுத்துக்கிறது? இதை மதுக்கூர் ராமலிங்கமும் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் திரு தங்கத்தமிழ் செல்வனும் புறக்கணித்திருக்க வேண்டும், மேடையை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியேறி இருந்தால் உங்களை பாராட்டலாம். திருப்பி மீண்டும் மறுபடியும் எதுக்காக அவங்க இங்கே உட்கார்ந்துருந்தாங்க? நடக்கிறது எல்லாமே நாடகம் என்பது தெரியும். ஒரு சேனல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடியாளாக வேலை செய்கிற ஒரு சேனல் திட்டமிட்டு செட்டப் செய்து ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து வன்முறையை ஏவி விடுகிறது. வன்முறையை நடத்தும்படி ஒரு கட்சி தலைவர் மேடையில் இருந்து கொண்டு தன்னுடைய மறைமுகமாக மறைமுகமாக அந்த சொல்லாடலின் மூலம் அவர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இதை நீங்க நிகழ்ச்சியை பாருங்க, அதற்கு பிறகு நான் பேசுகிறேன்.
அவருக்கு பேச உரிமை இருக்கு, பேசுறாரு. ஏன் நீங்க அவரை மறிக்கிறீங்க? சொல்லட்டுமே, பதில் சொல்றது நான் தானே சொல்றேன்.
அமைதியா இருங்க. இருங்க.
கொஞ்சம் அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு.
இருங்க.
என்ன நடந்தது என்று பார்த்தீர்கள். எப்படி திபுதுபுன்னு உள்ள வர்றாங்க. அவங்கெல்லாம் திட்டமிட்டு செட்டப் செய்து கூட்டி வந்த கூட்டம். ஒரு சாதாரண இரண்டு பொது உடைமை இயக்க தோழர்கள், இன்றைக்கு பொது உடைமை இயக்கத்தான் இயக்கம்தான் இன்றைக்கு இரண்டு விவசாயிகள் ஈடியால் மிரட்டப்பட்டு ஈடியால் துன்புறுத்தப்பட்ட ரெண்டு விவசாயிகளுக்காக வலது கம்யூனிஸ்ட் தோழர்களும் வக்கீல்களும் தான் போராடுகிறார்கள். அதையெல்லாம் கேட்பதற்கு வக்கற்ற ஜான் பாண்டியன் இரண்டு தோழர்கள் அவதூறை சுட்டிக்காட்டி அவதூறுக்கு எதிராக, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக பேசிய அவதூறுக்கு எதிராக கோஷமிட்டதற்காக அவர் சைகை செய்கிறார். அவருடைய உத்தரவேற்று திபு திபுவென அந்த ஐம்பது அறுபது பேர் வந்து அவர்களை சுற்றி சூழ்ந்து அடிக்கிறதுக்கு அடி விழுந்திருக்கும், அதை காட்டாமல் இருந்திருக்கலாம். அந்த தோழர்களுக்கு என்ன நடந்தது என்று அதன் பிறகு காட்டவில்லை. ஒருவேளை அடித்திருக்கலாம். அது நட அட அடின் விழுந்தது மாதிரி சூழ்நிலை தான் கேமரா வந்து அதை கட் பண்ணிட்டாங்க. நமக்கு கிடைத்த கிளிப்பிங்ஸ் இவ்வளவுதான். போலீஸும் இருக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு ஏன் இந்த திமுக மற்றும் பொது உடைமைக்கு தோழர்கள், தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் இதற்கு போகலாமா?
இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர்கள் ஏன் ஏன் செல்கிறார்கள்? வட இந்தியாவிலே வட இந்திய ஊடகங்கள் பொறுத்து அவர்கள் செய்கின்ற அவதூறு பிரச்சாரம், காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக அவர்கள் செய்கின்ற அவதூறு பிரச்சாரம், அதாவது உண்மைக்கு எதிராக திட்டமிட்டு மோடிக்காக அவர்கள் செய்கிற பிரச்சாரத்தை கண்டு கடைசியாக கோடி மீடியா என்று ஒரு ஒரு ட்ரேட்மார்க் அவர்கள் மேல் குத்தி இப்போது காங்கிரஸ் தரப்பு எதிர்க்கட்சிகள் யாருமே அந்த மீடியாக்களை புறக்கணித்து விட்டார்கள், செல்வதில்லை. அதே மாதிரி ஒரு நிலையை நியூஸ் எயிட்டீனுக்கு எதிராக இவர்கள், நியூஸ் எயிட்டீன் என்று மட்டுமல்ல, இந்த மாதிரி சங்கி சேனல்கள், பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு நடத்துகின்ற இந்த மாதிரியான விலை போகின்ற சேனல்களை இவர்கள் புறக்கணிப்பதற்கு திமுக அண்ணா திமுக பொது உடைமை இயக்கங்கள் மற்றும் இதர தமிழகத்தில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகள் இதை இது விஷயத்திலே முடிவெடுப்பார்களா என்பதை காலம் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை. பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.